Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து சாட்டர்டே மார்னிங். வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன ஈஸி சமையல்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் முதல்ல வந்து கருணக்கிழங்கு வந்து இன்றைக்கி வாங்கியிருக்கேன். அதை வந்து ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். இது எதுக்குன்னா மேலே உள்ள அந்த மண்ணெல்லாம் வந்து அதில் ஊறி அதில் ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் வெங்காயமும் புளியும் மட்டும் ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் அடுப்பில் சாதம் மட்டும்தான் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். வேறு இன்னும் நான் எதுவுமே வந்து ரெடி பண்ணலை. இப்போ டக் டக்குன்னு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அந்த கருணக்கிழங்கையும் நல்லா கழுவி ஊற்றிட்டு அதையும் அந்த பாத்திரத்தில் வேக வச்சுட்டேன் ஒரு அடுப்பில். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம காய்கறிகளையெல்லாம் வெட்டிட்டு வந்துடலாம். இன்றைக்கி என்ன காய் செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி அவரைக்காய் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி அவரைக்காவை தான் நான் பொரியல் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், அந்த கிழங்கு நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஸ்பூனோ இல்லாட்டி ஒரு சின்ன கத்தியோ ஏதாவது வச்சு லைட்டாக உள்ளே நம்ம டிப் பண்ணி பார்த்தா அதில் தெரிஞ்சிடும் வெந்துருச்சா வேகலையான்னு. இப்போ வந்து இந்த கிழங்கு வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஓரமாக இறக்கி வச்சிடலாம். இதை வந்து தனியாக எடுத்து ஆற விட்டுடலாம். அது ஆறுற கேப்பில் டக்கு டக்குன்னு இந்த பொரியலை பண்ணிடலாம். ஆயில் விட்டு கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் ஒரு வத்தலும் கிள்ளி போட்டிருக்கேன். அதுவும் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி அதையும் கூட சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கி வரவும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இந்த அவரைக்காயில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குதுங்க. அதனால் காயெல்லாம் நல்லா நிறையா சாப்பிடுங்க. வெயில் காலம் வந்து காய்கறி நம்ம நான்வெஜ்ஜை விட நம்ம காய்கறிகள் வந்து அதிகமாக சேர்த்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், அவரைக்காவை போட்டுட்டேன். இது நல்லா ஒரு பக்கம் வதங்கி வரட்டும். இப்போ இந்த அவரைக்காய்க்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கிளறி இன்னும் கொஞ்சம் காய் வேகணும். ஒரு 5 நிமிஷம் வெந்துச்சுன்னா காயும் வெந்துடும், வேகட்டும். இப்போ அந்த கிழங்கெல்லாம் பாருங்கள் தோலி உரிச்சிட்டு வந்துட்டேன். நம்ம எல்லா காய்கறிகளையுமே வந்து வாங்கினோடனே நம்ம சமைச்சிருவோங்க. ஆனால் அந்த கருணக்கிழங்கையும் இந்த சேனக்கிழங்கு இதை மட்டும் வந்து நம்ம வாங்கினோடனே சமைக்க முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு அரிப்பை கொடுக்கும் நாக்கு. அதனால் ஒரு 10 நாள் 15 நாள் வந்து அதை வாங்கி நம்ம வாடை போட்டுடணும். அதாவது காத்தாட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை சமைக்கணும். இந்த கருணக்கிழங்குலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நார்ச்சத்து, விட்டமின் பி, அப்புறம் விட்டமின் சி, அயன் எல்லா சத்துமே இருக்குதுங்க. ரொம்ப நல்லது. உருளைக்கிழங்கை காட்டிலும் கருணக்கிழங்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பைல்ஸ் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பைல்ஸை வந்து நல்லா முற்றிலுமாகவே அது சரி செஞ்சு விட்டுரும். அதனால் கருணக்கிழங்கு ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க.
இந்த கருணக்கிழங்கு தோலையும் யூஸ் பண்ணி அம்மா சூப்பராக ஒரு துவையல் அரைப்பாங்க. அதாவது ஆயில் விட்டு, கடாயில் ஆயில் விட்டு அதில் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை, அடுத்து கொஞ்சம் பூண்டு, புளி, கொஞ்சம் தேங்காய், அப்புறம் இந்த கருணக்கிழங்கு தோல், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி உப்பு போட்டு துவையல் அரைச்சி வைப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் என் பொண்ணு, என் ஹஸ்பண்ட் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன்றாங்க. அதனால் நான் டிஸ்போஸ் பண்ணிட்டேன், நான் செய்யலை. இப்போ அந்த குழம்பும் ரெடி ஆகிட்டுருக்கு. அவரைக்காலையும் கொஞ்சம் தேங்காய் தூவி விட்டுறலாம். இதை நல்லா கிளறி இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சிட்டோம்னா அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். அதே மாதிரி இந்த கருணக்கிழங்கு வந்து ஆஸ்துமா உள்ளவங்க, அதாவது வீசிங் உள்ளவங்க மட்டும் இதை எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அது வந்து உடலுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை தரனால அது சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த குழம்புல தேவையான மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுட்டேன். இதை நல்லா 2 வதக்கு வதக்கி அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டுறலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 கொதி கொதிச்சு வரட்டும். இப்போ நான் கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து அதில் சேர்த்துக்கிறேன். நல்லா புளியை வந்து 2 தடவை நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறனால அந்த காரம் எவ்வளோ இருந்தாலும் அந்த காட்டத்தையும் நமக்கு குறைச்சிரும். உடலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா குழம்பும் நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்புல அந்த கருணக்கிழங்கு தோலை உரித்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து நல்லா கிளறி இது நல்லா குழம்பு நல்லா வற்றி வரணும். இந்த ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக வந்து இதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்ப்பேன் நான். இன்றைக்கி வெல்லம் காலி ஆயிடுச்சு. அதனால் நான் 2 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் குழம்பு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான டேஸ்டான இந்த கருணக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ அடுத்து கொஞ்சம் அப்பளம் மட்டும் பொரிச்சு வச்சுக்கிறேன். ஏன்னா அந்த கருணக்கிழங்கு குழம்புக்கும் அப்பளத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் பழைய சாதம் இருந்தது, அதை சாப்பிட்டாங்க. அப்புறம் நானும் என் பொண்ணு மட்டும்தானே, அதனால் கொஞ்சம் தோசை மாவு இருந்தது, அதை ஊற்றி இட்லி மிளகா பொடி அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். இன்றைக்கி அவங்க சீக்கிரம் கிளம்பிட்டாங்க. மதியம் லஞ்சு நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி லேட்டாக சமைச்சிட்ருக்கிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.